முஸ்லீம்களுக்கு முன்னுரிமை. அதான் நோம்பு டைமில் மட்டும். ஓ ஓகே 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 அக்கா அப்படிங்கிறீங்க சாமி தம்பி. சரி ஓகே தம்பி, லைவை முடிச்சுக்கலாமா? எங்கே my sister கமாண்டவே காணோம். சிஸ்டர் இருக்கியா? லைவ் முடிக்கிறத இருந்தால் முடிங்க அப்படிங்கிறாங்க. ஓகே பாய் சொல்கிறாங்க. ஓகே தம்பி. யாரோ ரெண்டு பேர் காட்டுது. வாசுகி இருக்கிறையா? இருந்தால் பாய் சொல்லு, லைவை முடிக்கலாம். வாசுகி சகோதரி ஓகே பாய் அப்படின்றாங்க சாமி தம்பி. சரவணன் தம்பி எட்டி பார்த்தா தான் பாய் போக மாட்டீங்களேன்னு பார்த்தேன். பாய் சொல்லிட்டு போய் எட்டி பார்த்து ஒளிஞ்சு பார்த்துட்டு இருந்தீங்களா? சாமி தம்பி சிரிக்கிறாங்க. ஏ வாசுகி தூங்கிட்டியா? அது தூங்கிடுச்சா டக்குது. சி அக்காவுக்கு மட்டும்தான் என்னை பற்றி கொஞ்சம் தெரியுது. ஆமாம், அதான் இடையில பாய்க்கு சொல்லி போவாங்க. நான் லைவை முடிக்கிறேன்னு சொன்னாலும் மறுபடியும் எப்படி 10 நிமிஷமாவது கமாண்டை போடுவீங்களே, இன்னைக்கு என்னடா டக்குன்னு ஒரு மணி நேரத்தில் பாய் சொல்லிட்டீங்களேன்னு பார்த்தேன்.
My sister என்ன 4 பேர் காட்டுது, யார் இருக்கிறாங்க? சரி ஓகே, லைவை முடிக்கலாமா சரவணன் தம்பி? சாமி தம்பி பாய் சொல்லிட்டா அப்படி, my sister பாய் சொல்லாமலே இப்போ தூங்கிட்டா அப்படின்னு நினைக்கிறேன். ஜி அக்காவுக்கு என்ன தெரியுது? நீ என்ன பேரவே வித்தியாசமாக கொண்டு போகிற? உனக்கு கொழுப்பா? வாய்ஸ் மெசேஜில் அந்த சி ஒழுங்காக போட முடியாதா? ஒரு நேரம் கையில் டைப் பண்ண முடியாதா? அதை கூட வாய்ஸ் மெசேஜ் தான் போடுவியா? சரி பாய் சொல்லு, லைவை முடிக்கலாம். இப்போ நான் திரும்பியும் ஆரம்பிச்சிடுவேன், அதுக்குள்ளே எல்லோரும் போய் தூங்கிடுங்க. ஆமாம் ஆமாம், பாய் சொல்லு, லைவை முடிக்கலாம். சாமி ப்ரோ பாய் பாய் ப்ரோ, சாமி ப்ரோ பாய் ப்ரோ, எத்தனை ப்ரோ? சாமி ப்ரோ பாய் அப்படி. சரி லைவை முடிக்கலாமா? அது யாரு? ஜி அக்கா. அது வாய்ஸ் மெசேஜில் அப்படி சீங்க போடுறதுக்கு ஜீங்க போட்டிருக்குது.